ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று. பலிமகாராஜாவால் பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஹன்யமானான் ஸ்வகான் திருஷ்ட்வா புருஷ அனுச்சரைர் பலி வாரயாம் ஆச சம்பிரதான் காவ்ய சாபம் அனுஸ்மரன். வேர்ட் பை மேன் மீனிங். ஹன்யமானான் கொல்லப்படுவதை, ஸ்வகான் அவரது சொந்த வீரர்கள், திருஷ்டுவா கண்டபின், புருஷ அனுச்சரை பரமபுருஷரின் சகாக்களால், பலி பலி மகாராஜா, வாரயாம் ஆச அனுமதிக்கவில்லை, சம்பிரதான் அவர்கள் கடும் கோபம் கொண்ட போதிலும், காவிய சாபம் சுக்கராச்சாரியாரால் கொடுக்கப்பட்ட சாபத்தை, அனுஸ்மரன் நினைவில் கொண்டு. டிரான்ஸ்லேஷன். தமது சொந்த வீரர்கள் பகவான் விஷ்ணுவின் சகாக்களால் கொல்லப்படுவதைக் கண்ட பலிமகாராஜா சுக்கராச்சாரியாரின் சாபத்தை நினைவில் கொண்டு தமது வீரர்கள் தொடர்ந்து சண்டை செய்வதை அனுமதிக்கவில்லை. பதம் பத்தொன்பது. ஹே விப்ரசித்தே ஹே ராகோ ஹே நேமே ஸ்ரூயதாம் வச்சக மா யுத்யத நிவர்த்தத்வம் நனக காலோயம் அர்த்தகிருத். Word by word meaning. ஹே விபர்ச்சித்தே ஒரு விபர்ச்சித்தே, ஹே ராகோ ஓ ராகு, ஓ நேமே ஓ நேமி, ஸ்ரூயதாம் அன்புடன் கேளுங்கள், வச்ச என் வார்த்தைகளை, மா வேண்டாம், யுத்யத சண்டை, நிவர்த்தத்வம் இந்த சண்டையை நிறுத்துங்கள், ந இல்லை, ந நமது, கால அனுகூலமான காலம், அயம் இது, அர்த்தகிருத் நமக்கு வெற்றி தரக்கூடிய. டிரான்ஸ்லேஷன். ஓ விப்ரசித்தி, ராகு, நேமி, தயவுசெய்து என் வார்த்தைகளை கேளுங்கள். சண்டை செய்ய வேண்டாம், உடனே யுத்தத்தை நிறுத்துங்கள். ஏனென்றால் தற்போதைய நேரம் நமக்கு அனுகூலமாக இல்லை. பதம் இருபது. யாக பிரபு ஸ்வபூதானாம் சுகதுக்கே உபபத்தயே தாம் ந அதிவர்த்தித்தும் தைத்யா பௌருஷைர் ஈஸ்வர புமான். யாக பிரபு தலைவராகிய அந்த பரமபுருஷர், சர்வபூதானாம் எல்லா ஜீவராசிகளின், சுகதுக்க உபபத்தையே இன்ப துன்பங்களை நிர்வகிப்பதற்கு, தம் அவரை, ந இல்லை, அதிவர்த்திதும் வெல்ல, தைத்தியா அசுரர்களை, பௌருஷை மனித முயற்சியால், ஈஸ்வர பரம ஆளுநரை, புமான் ஒரு நபர், டிரான்ஸ்லேஷன். தைத்தியர்களே, எல்லா ஜீவராசிகளுக்கும் இன்பத் துன்பங்களை அளிக்கக்கூடியவரான பரமபுருஷ பகவானை மனித முயற்சியால் ஒருவராலும் ஜெயிக்கவே முடியாது. பதம் இருபத்தி ஒன்று. யோனோ பவாய பிராக் ஆசீத் அபவாய திவௌகசாம் ச ஏவ பகவான் அத்ய வர்த்ததே தத் விபர்யயாம். Word by word meaning. யா முழுமுதற் கடவுளை பிரதிநிதிக்கும் காலம், ந நமது, பவாய முன்னேற்றத்திற்காக, பிராக் முன்பு, ஆசீத் இருந்தது, அபவாய தோல்விக்கு, திவ ஓகசாம் தேவர்களின், ச அந்த காலமானது, ஏவ உண்மையில், பகவான் பரமபுருஷரின் பிரதிநிதியான, அத்ய இன்று, வர்த்ததே இருக்கிறது, த்வி விபர்யம் நம்முடைய அனுகூலத்திற்கு எதிராக. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷரை பிரதிநிதிக்கும் உன்னதமான காலம் முன்பு நமக்கு ஆதரவாகவும் தேவர்களுக்கு ஆதரவற்றதாகவும் இருந்தது. ஆனால் அதே காலம் இப்போது நமக்கு எதிராக நிற்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.